காளையா தம்பி, காளையா காளையா காளைக்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் செல்லப்பிள்ளை அவர்கள் சார்பாக காளையர்களா தம்பி தூக்கியா காளையா காளையர்களா. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டைக்கு பெருவிழாவுடைய அழைப்பதை வேன் வெளியில போனதுக்கு பிறகு டீம் உள்ள போகணும். தம்பி வட
மாட்டினுடைய உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்கள் தங்களுக்கான உணவை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு அழைக்கிறார்கள்.
தம்பி மெதுவா மெதுவா ஏறு, வண்டியை லைட்டா எடுங்க. நம்ம டிரைவர் எடுங்க, மெதுவா எடுங்க. ரைட், வேன் வெளியில போனோம்னா டீம் உள்ள போங்கப்பா.
தற்சமயம் களம் தரப்பட்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டை ஆண்டிசாமி கோவில் காலை. அந்த காலையை பிடித்து பரிசை வெல்வோம் வென்று செல்லும் என்ற ஒரே நோக்கத்தோடு
முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் அண்ணா அவர்களுக்கு கொண்டாடி பற்றி அழைக்கப்படுகிறது.
காளையார்கள் சொர்ண காளீஸ்வரர் ஆண்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். அருமையான காலை பொழுது காட்சியாக கண்களுக்கு விருந்து படைக்கும் விதமாக விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை திண்டுக்கல் மாவட்டத்திற்கு சென்றதெல்லாம் சிறப்பு பரிசை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய நத்தம் புதுக்கோட்டை ஆண்டிசாமி கோவில் காலை. அந்த காலை நாங்கள் கட்டாயம் பிடித்து பரிசை வெல்வோம், சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்க்கும் என்ற ஒற்றை நோக்கோடு காளையார் கோவில் சொர்ண காளீஸ்வரர் ஆண்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். கொண்டிருக்கக்கூடிய காலை திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டை ஆண்டிசாமி கோவில் காலை. அந்த காலையை நாங்கள் பிடித்து பரிசை வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு காளையார் கோவில் சொர்ண காளீஸ்வரர் ஆண்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக திராணி ஊராட்சி மன்ற தலைவர் நாகராஜ் அவர்கள் சார்பாக கௌரிப்பட்டி ராஜாராம் அவர்கள் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார். அந்த காலை அடக்குவதற்கு சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் கோவில் காலை.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புதல் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் ஐயா பாஸ்கரன் அம்பலம் அவர்களை வருக வருக என்று அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புதல் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் உயர்திரு ஐயா பாஸ்கரன் அம்பலம் அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். மேலும் அவர்களுடன் வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களையும் தேவகோட்டை ஒன்றியம் சருகணி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வருக வருக என்று அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சிவகங்கை மாவட்டம் தம்பி தப்பக்கூடாது, தம்பி தப்பக்கூடாது, நீ தம்பி வெளியே தவக்கூடாது தவக்கூடாது. அப்புறம் என்ன கை தூக்குற?
tamilnadu வடமாநில சங்கத்தின் விதிகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கிறது. முறையாக விளையாடுங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகாமையில் இருக்கின்ற புதுக்கோட்டை ஆண்டிச்சாமி கோவில் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அனல் பறக்க புழுதி பறக்க விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர். சிவகங்கை மாவட்டம் சொர்ண காளீஸ்வரர் ஆன்மீக குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில
சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் சருகணியில் மாண்புமிகு எம்ஜிஆர் அவர்களின் பிறந்தநாள் விழா, மாண்புமிகு அம்மா அவர்களின் பிறந்தநாள் விழா. இவ்விழாவினை முன்னிட்டு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வடமாடு மஞ்சுவிரட்டு திருவிழாவிற்கு வருகை புரிந்துள்ள தரம் தவறாக்கி கண்ட தங்கம், மக்கள் மனதில் என்றும் சிங்கம், அன்பு ஐயா முன்னாள் அமைச்சர் உயர்
தம்பி தவறுக்கூடாது, இல்லாட்டி மாடு வெட்டுறதா அறிவிச்சுக்கணும்.
பாஸ்கரன் அவர்களுக்கு
வடமாநில சங்கத்தின் விதிகளுக்கு உட்பட்டு நடந்தது, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
உயர் ஐயா பாஸ்கரன் அவர்களுக்கு ஊராட்சி மன்றத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கப்படுகிறது.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பு பெற்ற திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டை ஆண்டிச்சாமி கோவில் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் சொர்ண காளீஸ்வரர் ஆன்மீக வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டன. காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதற்கு அடுத்தபடியாக திராணி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் நாகராஜ் அவர்கள் சார்பாக கௌரிப்பட்டி ராஜாராம் அவரது வீரத்தமிழச்சி அவரது காலை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு சாத்தனூரை சேர்ந்த தர்ம முனீஸ்வரர் வீரர்கள். அதனைத் தொடர்ந்து சிவகங்கை மாவட்ட தேவகோட்டை ஒன்றியம் இரும்புத்துறையை சேர்ந்த ஜெயமோகன் பழனியப்பன் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு அமராவதி கருப்பர்கள் வீரர்கள்.
அதற்கு அடுத்தபடியாக காஞ்சிப்பட்டியை சேர்ந்த பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு பாரதிபுரை சேர்ந்த மகா சாந்தியா குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து சிவகங்கை மாவட்டத்துடைய வடமாநில நல சங்கத்தினுடைய கௌரவ தலைவர் பனங்குடியை சேர்ந்த சேவிதாஸ் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு கோயிலாப்பட்டியை சேர்ந்த பிக்சர் குழு வீரர்கள்.
காலையில டீம் கப்புங்கப்பா.
அதனைத் தொடர்ந்து பணக்கரை சேர்ந்த PR Soman சேர்ந்த நினைவாக
காலையில டீம் கப்புங்கா.
வெற்றி அவரது வெள்ளை காலை. அந்த காலை அடக்குவதற்கு madhagupatti யை சேர்ந்த அரசு மகன் கருப்பர்கள் வீரர்கள். தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு என்பது அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம்
நம்பர் 0 ரெண்டுங்கப்பா. ரெண்டாம் நம்பர் 0, நம்பர் 2.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிவகங்கை தெற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் திரு செல்வமணி அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு 501 வழங்கப்படும். விழா கமிட்டியாளர் சார்பாக 1 அல்லது 2 அல்ல 10,001 வழங்கப்படும். அந்த பரிசுகளை பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலையின் சிறந்த காலை.
தம்பி உள்ள இருந்தா வெளியே வந்து 8 பேர் தான் வரணும். தப்பு உங்க மேல,
நீ அவரை உட்கார வச்சுட்டு வந்தாலும் எப்படி விளையாடு
பரிசு உங்க தப்பு. எல்லாரும் மாடு வெட்டு ஆரம்பிச்சிருவோம். வெளியே வர சொல்லி 8 பேர் தான் வரணும்.
தம்பி?
8 பேர் தான் வரணும். வெளியே வர சொல்லி
யாருக்கு வச்சிருக்கா தம்பி? அஞ்சு பேசி எதா இருந்தாலும் அவரு கிளைம் பண்றாங்க, கிளைம் பண்றாங்க. உட்கார சொல்லி நீ தயவு வருத்தப்படாத. உட்கார சொல்லி அவர் உட்கார சொல்லிட்டு வந்தாலும்
8 பேர் வர. இப்ப இறந்தா வெளியே வந்துரு.
தம்பி மாட்டுக்காரன் கிளைம் பண்றாங்க சொல்றீங்க. மாட்டுக்காரன் கிளைம் பண்றாங்க. உட்கார சக்தி விளையாடக்கூடியா விளையாடக்கூடியா பெரிய விளையாட தம்பி, சக்தி விளையாட முடியா தம்பி? சக்தி விளையாடியா தம்பி? தம்பி சக்தி விளையாடியா? நீ விளையாடியா? சக்தி விளையாடியா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயிலை சேர்ந்த சொந்த காளீஸ்வரர் ஆன்மீக குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டை சேர்ந்த ஆண்டிச்சாமி காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காலையா காலையர்களா? மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை தெற்கு ஒன்றியத்தினுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் திரு செல்வமணி அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு 501. விழா கமிட்டி வழங்கும் பரிசு 1 2 10,001. அத்தனை பரிசுகளை பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டை சேர்ந்த ஆண்டிசாமி கோயில் காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. மேலும் இந்த மாட்டிற்கு திரு நேமத்தை சேர்ந்த செல்லப்பாண்டியன் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு 501 வழங்க வந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் ஒரு 500 வரணும், ஏற்கனவே வாங்கி. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நேமம் வடமாடு செல்லப்பாண்டியன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இளைஞர் பாசறை சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறையினுடைய கே செல்லப்பாண்டி நேமம் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு 501. சிவகங்கை ஒன்றிய கழக செயலாளர் திரு செல்வமணி அவர்கள் சார்பாக 501. விழா கமிட்டி வழங்கும் பரிசு 1 2 10,001. வடமாடு நல சங்க கௌரவ தலைவர் திரு சேகர்தாஸ் அவர்கள் சார்பாக ஒரு குத்துவிளக்கு. இந்த வடமாட்டினுடைய ஒருங்கிணைப்பாளர் கோட்டை தலைவர் சார்பாக 1 2 அனைத்து மாநிலங்களுக்கு வெள்ளி காயங்கள் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். அத்தனை பரிசுகளை பெறுவதற்கு காலை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, காலையருக்கு பெருமை சேர்த்திடவா? திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்ற திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டையை சேர்ந்த வெள்ளை காலை ஆண்டிசாமி அவரது வெள்ளை காலை. அந்த காலை எப்படி பிடித்த பரிசு சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற காளையார் கோயிலை சேர்ந்த சொர்ண காளீஸ்வரர் ஆன்மீக குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் பொன்மன செம்மல் டாக்டர் எம்ஜிஆர் அவருடைய பிறந்தநாள் விழா, மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு 4ஆம் ஆண்டு சர்வீஸ் ஊராட்சி மன்றத்தின் சார்பாகவும் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாகவும் தேவகோட்டை ஒன்றிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற நத்த புதுக்கோட்டையை சேர்ந்த ஆண்டிசாமி அவரது வெள்ளை காலை. அந்த காலை எப்படி பிடித்து நாங்களும் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற காளையார் கோயிலை சேர்ந்த சொர்ண காளீஸ்வரர் ஆன்மீக குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். வீரர்களே மாலை களமிறக்கப்பட்டு 12 நிமிடங்கள் நிறைவேறிந்து விட்டது என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்துகிறார். மாலை களமிறக்கப்பட்டு 12 நிமிடங்கள் நிறைவு.
விட்டது என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்துகிறார். இதற்கு அடுத்தபடியாக கிராம ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் நாகராஜ் அவர்கள் சார்பாக கௌரிப்பட்டியை சேர்ந்த ராஜாராம் வீர தமிழச்சி அவரது காலை, அந்த காலை அடக்குவதற்கு சாத்தனூரை ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூரை சேர்ந்த தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் அவருடைய பிறந்த நாள் விழா, மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு தேவகோட்டை ஒன்றிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சருகணி ஊராட்சி மன்றத்தின் சார்பாக மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசுத்தை பெறுவதற்கு காலை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டை சேர்ந்த ஆண்டிசாமி அவரது காலை, அந்த காலை எப்படி பிடித்து சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம், காளையார் கோவில் நகருக்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு காளையார் கோவில் நகரை சேர்ந்த தொடர் காளிசர் ஆன்மீக வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட சிவகங்கை ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் திரு செல்வமணி அவர்கள் சார்பாக 501, சிவகங்கை மாவட்டம் இளைஞர் இளம் பெண்கள் பாசறை நேமம் திரு கே கே செல்லப்பாண்டி அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு 501, விழா கமிட்டியாளர் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 10,001 மற்றும் அனைத்து மாநில உரிமையாளர்களுக்கு வெள்ளி காயங்களை வழங்கிக் கொண்டிருக்கின்ற கோட்டைசாமி அவர்கள், வடமாடு நலச்சங்கத்தினுடைய கௌரவ தலைவர் மணக்குடி சேவியதாஸ் அவர்கள் சார்பாக அனைத்து மாநிலத்திற்கும் குத்துவிளக்கு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சென்றடமல்லா சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுல போது எங்க பாக்குறோம்? எல்லாரும் கேட்டுருங்க, அமைதியா இருக்க. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டியடிங்கள். நீங்கள் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இந்த 4 ஆண்டு காலமாக இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பான முறையிலே புரட்சி தலைவர் பொன்மன செம்மல் புரட்சி தலைவி அம்மா அவருடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவை மிக சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்டத்தினுடைய துணை இளைஞர் இளம்பெண்கள் பாசறையுடைய துணை செயலாளர் வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாவட்ட துணை செயலாளர் திரு ஏ கே பிரபு எம்பி அவர்களும், ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் திரு ஆர் ஆரோக்கியராஜா, மாவட்ட துணை செயலாளர் இளைஞர் இளம் பெண்கள் பாசறை மற்றும் வடமாடு நலச்சங்கத்தினுடைய ஒன்றிய குழு உறுப்பினர் அவர்கள் சார்பாகவும் மற்றும் கிராம பொதுமக்கள் இளைஞர்களுடைய ஒத்துழைப்போடு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகருக்கு பெருமை சேர்த்திடவா? திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டை சேர்ந்த ஆண்டிசாமி கோயில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற காளையார் கோயில் நகருக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற சொர்ண காளீஸ்வரர் ஆன்மீக குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? மாடு களமிறக்கப்பட்டு 16 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டன. வீரர்களே, மாடு களமிறக்கப்பட்டு 16 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்துகிறார். இதற்கு அடுத்தபடியாக களங்கான காத்துக் கொண்டிருக்கின்ற கிராம ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் நாகராஜ் அவர்கள் சார்பாக கௌரிப்பட்டியை சேர்ந்த ராஜாராம் தமிழச்சி அவரது காலை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூரை சேர்ந்த தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் தாங்களை மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு விழா கமிட்டியாளர் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற காளையார் கோவில் நகரை சேர்ந்த சொர்ண காளீஸ்வரர் ஆன்மீக குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டை சேர்ந்த ஆண்டிசாமி கோயில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? காளையார் கோவில் நகரை சேர்ந்த சொர்ண காளீஸ்வரர் ஆன்மீக குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் அவருடைய பிறந்தநாள் விழா, மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்த சட்டமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் நாகராஜை சேர்ந்த செந்தில்நாதன் PS அவருடைய தலைமையிலும் இந்த முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் மாண்புமிகு ஐயா பாஸ்கரன் அம்பலம் அவர்களுடைய முன்னிலையிலும் தேவகோட்டை ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் அண்ணன் பிர்லா கணேசன் அவர்களும் மற்றும் அண்ணன் ஏ பி முருகன் அவர்கள் வரவேற்பு செயலாளர் சந்தோஷன் மற்றும் அனைத்து சிவகங்கை மாவட்டத்தினுடைய காளையார்கோவில் ஒன்றிய கழக செயலாளர்கள், தேவகோட்டை ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள், அனைத்து ஒன்றிய கழகத்தினுடைய சார்பாகவும் மிக சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு புரட்சி தலைவருடைய பிறந்தநாள் விழா மாண்புமிகு ஊராட்சி மன்றத்தின் சார்பாக தேவகோட்டை ஒன்றிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மாபெரும் வடமாடு திருவிழா. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பரிசினை வெல்ல போவது திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ஆன்மீக குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டையை சேர்ந்த ஆண்டிச்சாமி கோயில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக களங்காண காத்துக் கொண்டிருக்கின்ற திராணி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் நாகராஜ் அவரது காளை கௌரிப்பட்டியை சேர்ந்த ராஜாராம் பாண்டிச்சேரி தமிழச்சி அவரது காளை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூரை சேர்ந்த தர்ம முனீஸ்வரர் ஆன்மீக குழு வீரர்கள் தயவுசெய்து வேகமா வந்து மருத்துவ பரிசோதனை செய்யுங்க. மருத்துவ பரிசோதனை செய்து வருமாறு சாத்தனூரை சேர்ந்த தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களை அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டினா இதுதான் போட்டி. எல்லாரும் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடிங்க. காளையா காளைகளா, காளையா காளைகளா, எங்க பாத்துருவா? பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளைகளா, காளையா காளைகளா? திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காளையார் கோயிலை சேர்ந்த சொர்ண காளீஸ்வரர் ஆன்மீக குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டையை சேர்ந்த வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள். எங்க பாத்துறா பாத்திரம் பாத்திரம். பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற காளையார் கோயில் நகரை சேர்ந்த சொர்ண காளீஸ்வரர் ஆன்மீக குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? எங்க பாத்துருவா? வீரர்கள் இதோ தயாராகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடங்கள், கடைசி 4 நிமிடங்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்ட சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்றார். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயிலுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் செல்லக்குடியாளர் சார்பாக 501, கே கே செல்லப்பாண்டி மேனன் இளம் பெண்கள் வாசனை சார்பாக 501, விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பரிசு தொகை ரூபாய் 10,001. அத்தனை பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா? எங்க மாற்றுவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டை சேர்ந்த ஆண்டிசாமி கோயில் காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடும். உற்சாகத்திற்கு சீட்டியடிங்க.
உற்சாகப்படுத்துங்கள், சீக்கிரங்க. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? திண்டுக்கல் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? தம்பி எந்திரிச்சுக்க, தம்பி எந்திரிச்சுக்க. காளையா காளையர்களா? தம்பி தூக்கியா? காளையா காளையர்களா? திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் மதுரைக்கு பெருமை சேர்த்திடவா? சொர்ண காளீஸ்வரர் ஆஞ்சநேயர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நத்தம் புதுக்கோட்டை சேர்ந்த ஆண்டிசாமி அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வாண்டிசாமி கோயில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்ற வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். கடைசி 2 நிமிடங்க. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீக்கிரங்க. போட்டினா இதுலையா போது? காளையா தம்பி, காளையா காளைகளா, காளையா? தம்பி எந்திரிச்சியா? டக்குனு எந்திரிச்சாவா? தம்பி எந்திரிச்சியா? எந்திரிச்சா முண்டப்பனே. காளையா காளையர்களா? நம்பர் 14. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? போட்டினா இதுலையா போட்டி? வாழ வராத, வாழ வராத. காளையார் கோயில் மதுரைக்கு பெருமை சேர்த்திடவா? திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போட்டி? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? வாழ வராத தம்பி, வாழ வராத. ஏய் வாழ வராதா, ஏய் வாழ வராதா, ஏய் வாழ வராத. வாழ 3 பேர் பிடிச்சிருக்க. 23 நிமிடங்கள் 50 வினாடிகள். தம்பி டீம் கேப்டன் இங்க வாயா, டீம் கேப்டன் இங்க வா.